தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதுச்சேரி ஆட்சியை கவிழ்க்க பாரதிய ஜனதா கட்சி முடிவு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். புதுச்சேரி இங்கு என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. தற்பொழுது என்ஆர் காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் சுமூகமான நட்பு கிடையாது. வருகிற சட்டசபை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க முடியாது என்று திட்டமிட்டுள்ளது. ஆகவே தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தேர்தலை சந்திக்கலாம் என்று என்ஆர் காங்கிரஸ் முதலமைச்சர் முடிவு செய்துள்ளார். இந்த சூழ்நிலையில் பாஜக தனி காட்டில் விடப்பட்டுள்ளது. ஆக வருகிற சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக என்ஆர் காங்கிரஸ் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி என்ற முடிவெடுத்தால் சட்டசபை ஆயுள் காலத்தின் கடைசி காலகட்டத்தில், அதாவது பிப்ரவரி மாதத்துக்கு மேல் என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியை கவிழ்க்க, புதுச்சேரி மாநில அரசை கலைக்க பாஜக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தவெகவுடன் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தால் தேர்தலுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பாக புதுச்சேரி ஆட்சியை கலைத்துவிட்டு தேர்தலை நடத்தலாம் என்று பாஜக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அல்லது சட்டசபை உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி தேர்தலுக்கு 2 மாதத்துக்கு முன்பாக பாஜகவை சார்ந்த ஒருவரை முதலமைச்சராக்கிவிட்டு தேர்தலை சந்திக்கலாம் என்று பாஜக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் தவெகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் புதுச்சேரி ஆட்சியை கவிழ்க்க, புதுச்சேரி அரசை கலைக்க பாஜக முடிவு செய்துள்ளது.